இன்னைக்கு நம்ம ரிஷிமான் வாழ்க்கை வரலாறுல பார்க்கக்கூடிய ஏழு கோமதி பாட்டி அம்சத்தினுடைய மகத்துவம் என்ன, சிறப்பு என்ன, அவதார நோக்கம் என்ன, எதற்காண்டி கோமதி பாட்டி வந்து அவதார நோக்கம் எடுத்து வந்தாங்க அப்படிங்கிற விஷயம்தான். இப்போ தாத்தாவினுடைய அஞ்சாவது அவதாரம் தான் ஆதிசிவசங்கர பாண்டிய உலகமாக ரிஷிமான் அப்படிங்கிற அவதாரம். ஆதிசிவசங்கர பாண்டியன் அப்படிங்கிற அந்த அவதாரத்துல அவங்களுக்கு உலகமாக ரிஷிமானுங்கிற பட்டமும் அத்தனை கோடி ரிஷிமான்களால பொன் சபையில சூட்டப்பட்டுச்சு. அதே நேரத்துல அந்த ஐந்தாவது அவதாரத்துலதான் மானிட சட்டை ஏந்தி வந்திருப்பாங்க. வானரம்பட்டியில பிறந்து ஊத்துப்பட்டியில ஜீவசமாதி அடைஞ்சு, அப்ப மானிட சட்டை எதுக்காண்டி பிள்ளைகளுக்கு வந்திருப்பாங்கன்னு சொன்னால், பிள்ளைகளுக்கு தெய்வீகத்தை இந்த பொல்லாத உலகத்துல மறுபடியும் பரப்பிட்டு போனோம். ஆதி மனிதன் காலத்துல அந்த தெய்வீகம் இருந்தது போல ரிஷிமான்கள் முன்பு எதற்காண்டி மானிட சட்டைகளை வந்து அவதாரத்துக்கு கூட்டிட்டு வந்தாங்களோ அந்த காரண கருத்தாவே மறந்து போய் அவன் மாயையில உழன்று ஒவ்வொரு மானிடனும் அவனுடைய சுயநல தேவைக்காண்டியும் ஆசைக்காண்டியும் அவனுடைய அன்றாட வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கிறானே தவிர தெய்வீகம் என்னங்கிறத கருத்துக்களை கண்டறியல. அப்ப மறைபொருளான பண்டார சட்டத்தை இன்னும் பரப்புறதுக்கு ஒரு அம்சம் வேணுங்கிறதுக்காண்டி பண்டார சட்டத்துக்காண்டி மூளை விதை போட்ட அம்சத்தை அம்சமா தான் ஐந்தாவது அவதாரத்தை வந்து வானரம்பட்டியில பிறந்து ஆதியில வானரம்பட்டி ரிஷிமான ஒரு பெரிய ஒரு அவதாரத்துல அவதாரத்துக்கு வந்திருப்பாங்க தாத்தா. ஐந்தாவது அவதாரத்துல அதை நினைவூட்டுறவன்னா என்ன செய்வாங்க, வானரம்பட்டியில பிறந்து ஊத்துப்பட்டியில ஜீவசமாதி நிலை அடைவாங்க. அப்ப அந்த ஐந்தாவது அவதாரத்துல மாநில சட்டை அவதாரத்துல வரும்போது தொப்புள் கொடி உறவா அவதாரத்துக்கு வரும்போது, அப்ப மருதநாயகம் பிள்ளைக்கு இப்போ பையனா அவர் அவதாரத்துக்கு வரும்போது அவருக்கு அப்பாவா யார் இருக்கா, சாரி அவர் அக்காவா வந்து கோமதி பாட்டிங்கிற அம்சம் வந்து அவங்கள அக்காங்கிற முறையில இருக்கிறாங்க. அந்த அந்த நிலைதான் வந்து இந்த கோமதி பாட்டிங்கிற அம்சம். அப்ப தாத்தாக்கே அக்காங்கிற ஒரு நிலையில இருந்திருக்காங்க. அப்ப அது எப்பேற்பட்ட ஒரு சிறப்பு, எப்பேற்ப அந்த அந்த ஐந்தாவது அவதாரத்துல அந்த அக்காங்கிற நிலையில இருந்திருக்காங்க. அது எவ்வளவு பெரிய சிறப்பு, எவ்வளவு பெரிய ஒரு நிலை, எதுக்காண்டி அந்த நிலை அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது, யாருக்கும் கிடைக்காதனால அவங்களுக்கு ஏன் கிடைச்சது, அவங்க மூலியமா பண்டார சட்டத்துக்கு அவங்க என்னென்ன செஞ்சிருக்காங்க, பிள்ளைகளுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவங்களுடைய தெய்வீக தவ வலிமை எந்த அளவுல பண்டார சட்ட சட்டத்துல இம்ப்ளிமெண்ட் செஞ்சிருக்காங்கிறத தெளிவா பார்க்க போறோம். ஏற்கனவே முன்பு குறிப்பிட்டது போல மானிடனுக்கு தெய்வீகம்னா என்னன்னு தெரியணும், மறைபொருளான பண்டார சட்டமும் சித்தாந்தத்தினுடைய சிறப்பும் சாராம்சமும் என்னன்னு தெரியணுங்கிறதுக்காண்டி தான் தன்னுடைய ஐந்தாவது அவதாரத்தை மானிட சட்டையா தாத்தா அமைச்சுக்கிட்டாங்கிற விவரத்தை சொல்லிட்டேன். அப்ப அந்த பண்டார சட்டம் அப்படிங்கிற ஒரு மறைபொருளான ஒரு அம்சம் இருக்கு, புட்டல்ஞானி ரிஷிமாண்ட அந்த ஏடு இருக்கு, அது பிள்ளைகள்கிட்ட எப்படி கொண்டு போய் இம்ப்ளிமெண்ட் செய்யறது? ஏன்னா மானிட சட்டைங்கிறது மாய சட்டை, ஆசபாசங்களுக்கு மோகதாகங்களுக்கெல்லாம் அடிபணியக்கூடிய சட்டை. அந்த பண்டார சட்டங்கிற ஒரு ஏடு கிடைச்சிருச்சுன்னு சொன்னால் அந்த ஏடு வந்து நடைமுறைப்படுத்திட்டோம்னு சொன்னால் சாதாரண கடைக்கோடி தொண்டனுக்கு கூட அந்த பிரசன்ட் ஒளிவு காட்சி எல்லா நிலைய ஏப்பம்னு சொல்லி எல்லா அருள் நிலையும் கொடுக்கலாமே அப்படின்னு தாத்தா நினைச்சதன் காரணத்தினாலதான் அந்த ஐந்தாவது அவதாரத்துல பண்டார சட்டம்ங்கிறத ஒண்ணு கையில பொட்டல் ஞானி ரிஷிமான் இருந்து பெற்றது காரணத்தினாலதான் அந்த ஐந்தாவது அவதாரத்துல அவங்க பெற்றதுனாலதான் என்ன செய்றாங்க, சாமி அவதாரத்துக்கு நமக்கு குருநாதரா கூட்டிட்டு வர்றாங்க. இப்படி கூட்டிட்டு வந்த பிற்பாடு என்ன ஆகுது, ஆனந்த கோவில்னு சொல்லி சாமி மூலியமாக பூக்கைலாயத்தை நிறுவப்படுற நிறுவ நிறுவுறாங்க. அதுக்கு முன் முழு பொண்ணு அருள் கொடுக்கறது தாத்தா இருந்து ஆனந்தம் அருள் பாலிச்சு அத்தனை கோடி ரிஷிமானும் மூத்த குடி குருநாதருடைய புள்ள சாமி பொற்காரத்தால் அபிஷேகம் ஏற்று ஆனந்தப்பட்டிருந்தாலும் அதுக்கு முழு பொன்னருள் கொடுத்து சட்டத்தினுடைய முன்னோடியா நான் இருக்க முடியல, ஒன்றும் கவலைப்படாம என்னன்னு நீ எல்லாம் ஜெய்யின்னு சொல்லி முழு அந்த தெய்வீக வைராக்கிய தைரியத்தை கொடுத்ததே யாருதான்? கோமதி பாட்டி அம்பாள் தான். சட்டத்தின் முன்னோடி ரெண்டே பேர், ஒண்ணு வயதான ரிஷிமான், இன்னொன்னு வந்து கோமதி பாட்டி அம்சம். இவங்க ரெண்டு பேருக்கு என்னன்னு சொன்னால், அதே மாதிரி கோமதி பாட்டி அம்சம் வந்து யாரையுமே பிள்ளையா தத்தெடுக்கல. வயதான ரிஷிமான் ஒரு பிள்ளையை தத்தெடுத்துக்கலாம், ரெட்டியார் ரெட்டியார் பட்டி ரிஷிமான் ஒரு பிள்ளையை தத்தெடுத்துக்கலாம், ரெட்டையார் ரிஷிமான் ஒரு பிள்ளையை தத்தெடுத்திருப்பாங்க. ஆனா கோமதி பாட்டிங்கிற அம்சம் வந்து யாரையுமே பிள்ளையா தத்தெடுக்கல. அந்த நிலையில இன்ன வரைக்குமே அவங்க தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் அந்த எந்த லெவலுக்கு அவங்களுடைய தியாகம் வந்து உயர்நிலையில இருந்ததுன்னு சொன்னால், அந்த இப்போ ரெட்டை ரிஷிமான் இருக்காங்கன்னு சொன்னால் அவங்க ரிஷிமான் ஏட்டுக்கு தகுந்தாப்புல எந்த பிள்ளை தோது போடுறானோ, எந்த பிள்ளை சட்டத்துல உறுத்தா இருக்கானோ, அதுக்கு அந்த பிள்ளையினுடைய செயல்பாடும் அந்த ரிஷிமானுடைய ஏடும் ஒருமித்த கருத்தோட ஒத்து போனா அதுக்கேற்றாப்புல அந்த பிள்ளையை தத்தெடுப்பாங்க. அவனுக்கு ஒண்ணு சிறப்பு செஞ்சு கொடுத்து அவனுடைய வாழ்வியலை மாற்றி அமைச்சு அவனுடைய வாழ்வாதாரத்தையும் பொருளாதாரத்தையும் தெய்வீகத்தையும் மென்மேலும் மேம்படுத்தி கூட்டிட்டு போவாங்க. ஆனா இங்க கோமதி பாட்டி அம்பாள் தாத்தாக்கு அக்காவா ஒரு ஒரு அம்சத்துல அவதாரத்துக்கு வந்திருக்காங்கன்னு சொன்னா அவங்களுடைய தியாகம் என்ன, அவங்களுடைய தெய்வீக மெனக்கெடல் என்ன? அப்ப ஏணி வச்சாலும் எட்டுமா எந்த பிள்ளைக்கும்? அதனால இன்னை வரைக்கும் எந்த பிள்ளையுமே தத்தெடுக்காம வச்சிருந்தாங்க. ஆனால் ஆனந்த கோயில் நிறுவப்பட்டதுக்கு பிற்பாடு சிவசுப்பிரமணிய சுவாமிகளுடைய பாட்டியை வந்து என்ன செஞ்சுக்கிறாங்க, ஆட்சியை, சாமியுடைய ஆட்சியை வந்து அவங்க பிள்ளையா யார் தத்தெடுத்துக்கிறாங்க, கோமதி பாட்டி தத்தெடுத்துக்கிறாங்க. இத்தனை வருட காலம் இத்தனை ஆண்டு காலம் தத்தெடுக்காம பண்டார சட்டம்ங்கிறது ஒரு நிறுவப்படுறதுக்கு மூல காரணமா வித்துட்டதே சாமி தான். பூக்கைலாயம் அமைச்சது மூலியமா தாத்தாவினுடைய பொன்னருளும் பொன் உத்தரவு கிணங்க, பொன் சபையில் இட்ட பொன் உத்தரவு கிணங்க அமைச்சதுக்கு ஏத்தாப்புல அதுக்கேத்தாப்புல நான் சொன்னதை நீ செயல்படுத்துறேன், அப்ப சட்டத்தினுடைய முன்னோடியா நான் என்னுடைய ஏடை நான் யாருக்கு கொடுக்குறேன், உன்னோட உன் ஆட்சி கொடுத்து அதுக்கு முன்னாடி சிறப்பு பண்றேன்னு சொல்லி சாமிக்கு ஆதியில கொடுத்த வாக்கு பிரகாரம் இன்ன வரைக்கும் இருந்து அவங்க மறைவு காலம் வரைக்கும் இருந்தாங்க. அதுல இதுல என்ன சொல்றாங்க, அதுல ஆனந்த கோயிலை முதன் முதலில் உருவாக்கியவளும் ஆதிப்பண்டார ரிஷிமான் என்றென்றும் ஆனந்த நிலையில் வீற்றிருக்க வைப்பவளும் இச்சட்டத்தின் முன்னோடியாவாள் கோமதி பாட்டி அப்படிங்கிறாங்க. ஆனந்த கோயில் முத முதல்ல உருவாறதுக்கு மூல காரணமும் யாரு, சட்டத்தின் முன்னோடியா கோமதி பாட்டி தான். அதே நேரத்துல ஆதிப்பண்டா ரிஷிமான் இப்ப ஆறாவது அவதாரமா தாத்தா ஊத்துப்பட்டுல இருந்து இங்க ஆனந்த கோயில் வந்து சென்றடையும் போது ஆறாவது அவதாரம் ஆதிப்பண்டாரம் அவதாரம். ஆதி சிவசங்கர வாண்டி உலகமா ரிஷிமானுடைய முழு தவ வலிமையும் பொட்டல்ஞானி ரிஷிமானுடைய முழு தவ வலிமையும் ஒரு சேர் ஒருமித்த கருத்துல ஒன்னா சேர்ந்த நிலை, ரெண்டு தவ வலிமையும் ஒண்ணு கூடின நிலை தான் அந்த ஆதிப்பண்டார் அவதாரம், ஆறாவது அவதாரம். அந்த நிலையில வந்துதான் ஆனந்தமா எங்க விட்டிருக்காங்களாம், தாத்தா வந்து பூக்கைலாயத்துல விட்டிருக்கிறாங்க. எப்படி ரிஷிமான்கள்லாம் பல கற்ப கோடி வருஷம் தியானம் பண்ற மாதிரியான ஒரு நிலையை பெற்றிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? அதுக்கேற்றாப்புல அவங்க மூசுண்டை ஏடு கையில வச்சிருக்கிறாங்க. மூச்சை மட்டுமே உண்டு உயிர் வாழக்கூடிய தன்மையா, பசி பட்டினி ஏதும் இல்லாம இருக்கக்கூடிய தன்மையில அவங்களுடைய ஏடை அவங்க கை வச்சிருக்காங்க. அப்படி இருந்த போதுமே அந்த தவக்கோலத்துல அவங்க ஆனந்தம் கண்டதுனாலதான் எந்த விஷயத்துல நம்ம ரொம்ப ஆனந்தம் கங்குறோமோ அந்த நிலையில நம்ம மெய் மறந்துடுவோம். மெய் மறந்துட்டோம்னு சொன்னால் டைம் போறதே தெரியாது.
அப்படி கண்ணை மூடி உட்கார்ந்தோம்னா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷமா தெரிஞ்சதுன்னா ஒரு சாதாரண மானிட சட்டை. ஒரு மணி நேரம் ஒரு நிமிஷமா தெரிஞ்சதுன்னு சொன்னால் நம்ம மகான் புள்ள. பத்து நாள் கூட ஒரு ஒரு செகண்டா ஒரு நிமிஷமா தெரிஞ்சதுன்னு சொன்னா அப்ப ஞானி நிலை அடையிறோம். இப்ப தன்னை மறந்த நிலையில எவ்வளவு தூரம் நம்ம வீட்டில் இருக்கிறோமோ தவ வலிமையில, அப்ப அந்த நிலையை நம்ம கூட கரைக்கிறதுக்கு நம்ம ரெடி ஆயிட்டோம்னு அர்த்தம். அதனாலதான் பல கற்பகோடி வருஷங்கிறது நமக்கு தான் பல கற்பகோடி வருஷமா தெரியுது. அவங்களுக்கு ஒரு ரெண்டு சரணம் மாதிரி தான் யாருக்கு மகான்களுக்கு தெரியுது. அதனாலதான் அவங்க பல கற்பகோடி வருஷம் நம்ம கணக்கு தியானம் பண்றாங்க. அப்போ பல கற்பகோடி வருஷம் அந்த ஆனந்த நிலையில இருக்கிறதுனாலதான் தியானம் பண்ண முடியுது. அந்த ஆனந்த நிலையை கொடுத்ததேவும் ஆதிப்பண்டா ரிஷிமான் வந்து ஆனந்த கோயில வந்து ஆனந்தமா வீற்றிருந்தது போலதான் அந்த ஆனந்த நிலையையும் ரிஷிமான்களுக்கு கொடுக்குறாங்களாம். அப்ப தவ வலிமையில நீங்க ஆனந்தம் காணுங்க, அது மூலியமா இன்னும் உங்களுடைய தெய்வ தவ வலிமையை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த அந்த ஏடு எப்பதான் கொடுக்குறாங்களாம், பூக்கைலாய நிறுவப்பட்டதுக்கு பிற்பாடு தான் அந்த நிலையை கொடுக்குறாங்க. இப்போ சர்க்குருநாதருடன் பிறந்து தன்னுடைய தவ வலிமையை இருவரும் ரிஷிமான்கள் மூலம் பெற்று பட்டார் சட்டத்துக்காண்டி அரும்பாடுபட்டு தியாகத்தின் தியாக செம்மலாகத்தான் யார் வீட்டிருக்கா, கோமதி பாட்டிங்கிற அம்சம் வீட்டிருக்கிறாங்க. அதனாலதான் அவங்க வந்து அந்த முன்னோடி நிலை என்ன. இவங்களுடைய அவதாரத்துக்கு பிற்பாடு தான் நம்ம கோமதி அம்பாள் கோயில்ல கோமதி அம்பாளுடைய தவ கோலமே வந்து மானிட மக்களுக்கு வந்து தெளிவர போய் எல்லாத்துக்கும் சென்றடைஞ்சதான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த தவசு நடக்குங்கிற விவரம் தெரியும், இல்லை தெரிஞ்சாலும் கூட அதனுடைய ரொம்ப பிரசித்தி பெறல. அந்த அந்த நிலையினுடைய சிறப்பு உணர் இவங்களுடைய அவதாரத்துக்கு முன்னாடி மக்கள் வந்து மாநில சட்ட மக்கள் உணராமலும் இருந்தாங்களாம். அதை உணர்த்தக்கூடிய அவதாரம் வர வராமையே இருந்ததான். இவங்களுடைய அவதாரத்துக்கு பிற்பாடு தான் அனைத்து மக்களுக்கும் கடைக்கோடி இருக்கக்கூடிய மக்களுக்கு கூட தா ஆழித்தவசனுடைய சிறப்பு என்ன அப்படின்னு கொண்டு போய் சேர்த்தாங்களாம். அந்த கோமதி அம்பிகையினுடைய தவ கோலம்ங்கிறது என்ன, துறவரமா வந்து வீட்டில் இருக்கக்கூடிய நிலை தான் அந்த தவ கோலங்கிறது. முதல்ல வந்து ஆதி ஆதி சிவனாரத்தான் நான் பார்க்கணும்னு சொல்லி பத்து நாள் பல கற்ப கோடி வருஷம் என்ன செய்யறாங்க, கோமதி அம்பாள் வந்து தவம் இருக்கிறாங்க. தவம் இருக்கிறனுடைய ப பலனாத்தான் என்ன ஃபர்ஸ்ட் காட்சி கொடுக்குறாரு. சோதனை சோதி சோதிப்பதும் சோதனைக்கு உட்படுத்துவதும் தான் சிவனாருடைய வழக்கம். ஃபர்ஸ்ட் அப்ப எப்படி காட்சி கொடுக்குறாரு, அருள் வடிவம் பாதி மாயை வடிவம் பாதின்னு சொல்லி பெருமாள் பாதியா சிவனார் பாதியா சங்கர நாராயண காட்சி கொடுக்குறாரு. அப்புறம் கோச்சிட்டு போய் அங்க தவசு இதுல மறுபடியும் துறவரமா பல கற்ப கோடி வருஷம் தியானம் பண்றாங்க. அந்த துறவரமா வீட்டிலிருந்து தன்னுடைய தவ வலிமையை பெருக்கக்கூடிய நிலை தான் அந்த தவ கோலங்கிறது. அந்த தவ கோலங்கிறது அந்த பித்த நிலைங்கிற ஒரு நிலையவும் ஒரே சிந்தனையோடு ஒருமுக கருத்தோடு ஒரே இதுல வீற்றிருக்கிறது அந்த பித்த நிலை. அந்த நிலையினுடைய சிறப்பே இவங்களுடைய அவதாரத்துக்கு பிற்பாடு தெரிய வந்ததான். ஏன்னா இவங்களுடைய அவதாரம் வந்த பிற்பாடு தான் பண்டாறு சட்டத்தினுடைய முக்கியத்துவம் என்னங்கிறது தாத்தாக்கே உணர்த்தினது யார் தான், கோமதி பாட்டி தான். மானிட சட்டையாக பிறந்து ஆதிசிவனாரை அடைய முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்று தான் கோமதி அம்மா அம்பாளுடைய அவதாரமேவும். அப்பேற்பட்ட அருள்நிலையும் தவ வலிமையும் கொண்டதுனால தான் அவங்க ஆதிசிவனார சங்கரலிங்க பெருமான காட்சியில பார்த்து கடைசியில மனக்கோலமா இல்லற காட்சியில முடிச்சுட்டு போறாங்க.
மணந்துட்டு போறாங்க. அப்ப அப்பேற்பட்ட அருள்நிலையும் தவ வலிமையும் கொண்ட அம்பாளேவும் அவங்களுடைய அந்த அருள்நிலையும் தவ வலிமையினுடைய சிறப்பும் சாராம்சமும் எல்லா மக்களுக்கும் எல்லா தரப்பு மக்களுக்கும் கடைக்கோடியில் இருக்கக்கூடிய தொண்டன் வரைக்கும் எப்பதான் எடுத்து சொல்லப்பட்டுச்சான் கோமதி பாட்டியினுடைய அவதார நோக்கம் முடிஞ்ச பிற்பாடு தான். ஏன்னா அவங்களுடைய அவதார நோக்கம் முடியும் போது தான் தாத்தாட்ட ஒரு சபதம் வாங்குறாங்க. இதுக்கு பிற்பாடு பண்டார் சட்டத்தை பிள்ளைகளுக்கு நடைமுறைப்படுத்தி ஆகணும். ஏன்னா மாயை வந்து அதிகரிச்சுட்டே போகுது, அதை கட்டுக்குள் கொண்டு வந்து பண்டார் சட்டம்ங்கிறது இம்ப்ளிமெண்ட் பண்ணி அத்தனை ரிஷிமான்களும் ஒவ்வொரு பிள்ளைகளும் தத்தெடுக்கணும். இன்னும் ஆயிரத்தி எட்டு ரிஷிமான்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கு, நூத்தி எட்டு ரிஷிமான்கள் பேர் நமக்கு தெரிஞ்சிருக்கு, ஆயிரத்தி எட்டு ரிஷிமான்கள் பேர் தெரியாது. உட்கார்ந்து தியானத்துல கேட்டால் குருபீடத்துல இருக்கவங்க சொல்லுவாங்க, இல்லாட்டி அது சம்பந்தப்பட்ட ரிஷி பிள்ளை உட்கார்ந்து தியானத்துல கேட்டா அவங்களுக்கே தியானத்துல சொல்லுவாங்க. இன்னும் எத்தனையோ கோடிக்கணக்கான ரிஷிமான்கள் இருக்காங்க, அவங்கெல்லாம் அப்ப பிள்ளைகள் தத்தெடுக்கணுமே. இல்லை எத்தனையோ பிள்ளைகள் அப்ப பண்டார சட்டத்துக்குள்ள வர வேண்டியிருக்கு. அந்த நிலையை கருத்தில் கொண்டுதான் அவங்களோட அவதார நோக்கம் முடியும் போது இந்த இதை பண்டார சட்டங்கிறது ஒண்ணு நிறுவப்பட்டே ஆகணும். அது வந்து இவர் இவரை குருநாதரை மையப்படுத்தி ஆரம்பிச்சே ஆகணும்னு சாமியும் தேர்ந்தெடுத்து அதுதான் கோமதி பாட்டி அம்பாள் தான்.